இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தினம் ஒரு திருப்பாடலில் உங்களை சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கின்றது. தவக்காலம், தகுந்த காலம், மீட்பின் காலம், அருளின் காலமாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நாளில் நாம் திருப்பாடல் 145 பற்றி சிந்திக்க உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைய திருப்பாடலில் கடவுள் நமக்கு மாபெரும் செயல்களை பற்றி நினைவு கூறுகின்றார். திருப்பாடல் 145 21 வசனங்கள் நிறைவாக இருக்கின்றன. முதல் 6 வசனங்களை எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் கடவுளுடைய வல்ல செயல்கள், அவர் வைத்திருக்கின்ற வல்லமை, நம் மீது பொழிகின்ற அருள், ஆசீர் எல்லாவற்றையும் முதல் 6 வசனம் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. 8லிருந்து 13 வரை எடுத்து வாசித்து பார்க்கின்ற பொழுது கடவுள் நம் மீது தயவு கூறுவதை நாம் தெளிவாக பார்க்க முடியும். 14லிருந்து 16 வரை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கடவுள் நம்மை எவ்வாறு பராமரித்து வருகின்றார், எப்படி வழி நடத்தி வருகின்றார். பழைய ஏற்பாட்டில் நீங்கள் இஸ்ராயல் மக்களை பார்க்க முடியும். அவர்களை எப்படி கானான் தேசத்திற்கு வழி நடத்தி வந்தது போல நம்மை எப்படி வழி நடத்துகிறார் என்பதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். அதை தொடர்ந்து 17லிருந்து 21 வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் கடவுள் நம்மீடு செய்து கொண்ட உடன்படிக்கை நீங்கள் தெல்ல தெளிவாக பார்க்க முடியும். தெளிவாக 18வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் கடவுள் நம்மளுடைய வார்த்தைக்கு இன்னும் தெளிவாக பார்த்தோம்னா நம்மளுடைய மன்றாட்டுக்கும் நம்மளுடைய குரலுக்கும் செவி கொடுக்கின்றார் என்று தெளிவாக சொல்லப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, 145வது அதிகாரம் திருப்பாடலை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் ஒரு குறிப்பு நமக்கு தெளிவாக கொடுக்கப்படுகின்றது. தாவீது இதில் முதல் வசனத்திலே அவர் சொல்வது என்றால், என் கடவுளை என் அரசரே என்று சொல்கின்றார். அங்கு மக்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். தாவீதை தேர்ந்தெடுக்கின்றார். தாவீது பாடியத்தான் இந்த திருப்பாடல். ஏன் தாவீது என் அரசரே என்று சொல்ல காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், 1 சாமுவேல் அதிகாரம் 8 நீங்கள் முழுமையாக வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அங்கு நடந்த ஒரு கொடுமையை அங்கு நாம் பார்க்க வேண்டும். எப்பொழுதும் ஒரு கதையோ ஒரு இதை வாசிக்கின்ற பொழுது நாம் கதையில் நடக்கின்ற நிகழ்வை மட்டும்தான் நாம் பார்ப்போம். ஒரு படத்தில் பார்க்கின்ற பொழுது நாம் படத்தில் வருகின்ற நிகழ்வை மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். அதற்கு முன் என்ன நடந்தது என்று நமக்கு தெரிவதில்லை. ஏன் அந்த மக்கள் அரசரை கேட்கின்றார்கள் என்றால், அவர்கள் அனைவரும் சாமுவேலுடைய பிள்ளைகளிடம் எங்களுக்கு நீதி வேண்டும் என்று தேடி செல்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு ஏமாற்றி அவர்களுக்கு சரியான நீதியை வழங்கவில்லை. அந்த நேரத்தில் தான் மக்கள் கேட்கின்றார்கள்.
கடவுளே, எங்களுக்கு ஒரு அரசர் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அப்படியாவது எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், அப்படியாவது எங்களுக்கு ஒரு ஆசீர் கிடைக்கும், அப்படியாவது எங்களுக்கு ஒரு அருள் கிடைக்கும் என்று சொல்லி அந்த அரசரை கேட்பதை தான் கடவுள் தாவீதை தேர்ந்தெடுக்கின்றார். அந்த தாவீது எல்லாருக்கும் மேலாக நீர் ஒருவரே அரசர் என்று சொல்லி கடவுளை பெருமையாக போற்றி பாராட்டுகின்றார். அவருக்கு நன்றி செலுத்துகின்றார். என்னை தாயின் கருவில் உருவாகிய நாள் முதல் இன்று வரை என்னை வழிநடத்தி வந்திருக்கின்றார் என்று சொல்லி தாவீது அவருடைய வல்லமையும் அவருடைய ஆசிரியையும் அவருடைய அரும் செயல்களையும் நினைத்து நன்றி கூறி அவரை என் அரசரே என்று தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். திருப்பாடல் 145 வசனம் 14 எடுத்து வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெளிவாக கொடுக்கப்படுகின்றது. தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார். இரண்டாவது பகுதியில் தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார் ஆண்டவர். இதனுடைய அர்த்தத்தை என்னவென்றால், சோதனைகள், கஷ்டங்கள், வேதனைகள். நாம் இன்றைய தவக்காலத்தில் இருக்கின்ற பொழுது சில தீர்மானங்கள் எடுத்திருப்போம். இதாவது எனக்கு இந்த சோதனையில எனக்கு விடுதலை கிடைக்காத, இந்த கஷ்டத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா என்று நினைக்கின்ற பொழுது கவலைப்படாதே, நான் உன்னை தூக்கி விடுகின்றேன். நீ சோதனையில் வீழ்ந்தாலும் சரி, பாவத்தில் வீழ்ந்தாலும் சரி, நான் உன் கரங்களை பிடித்து தூக்கி விடுகின்றேன் என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக சொல்கின்றார். நான் உன்னுடைய குரலுக்கு செவி கொடுப்பேன். நீ எப்பொழுதெல்லாம் என்னை நோக்கி மன்றாடுகின்றாயோ அப்பொழுது நான் உன் குரலுக்கு செவி கொடுத்து உன்னை நான் தூக்கிவிட்டு நான் என் வழியில் உன்னை நடத்தி செல்வேன் என்று தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். திருப்பாடல் 145. அதே அதிகாரத்தில் 18வது வசனத்தை நீங்கள் தெல்ல தெளிவாக வாசித்து பார்த்தீங்களா, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், பாவிகளாக இருக்கட்டும், நல்லவர்களாக இருக்கட்டும், தீயவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் கடவுள் நல்லதை செய்கின்றார், அருளை பொழிகின்றார், ஆசிரை கொடுக்கின்றார், அவர்களை வழிநடத்த கடவுள் விரும்புகின்றார் என்ற தெல்ல தெளிவாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அதைத்தான் 145வது திருப்பாடலில் நமக்கு எல்லா வல்ல செயல்களும் கடவுள் குறித்து வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி என்னை நோக்கி வருவதை இந்த தவக்காலம், என்னை நோக்கி மன்றாடு, என்னோடு வா, என்னோடு தங்கிடு, நான் உன்னோடு இருக்க விரும்புகின்றேன், உன்னை நான் ஆசீர்வதிக்க விரும்புகின்றேன், நான் உன்னை வழிநடத்த விரும்புகின்றேன் என்று சொல்லி இந்த 145வது திருப்பாடல் இன்றைய நாளில் நமக்கு தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகின்றது. ஆம், இந்த நாளில் கடவுளை நாம் தேடி வருவோம், இறை ஆசிரை பெற்றுக்கொள்வோம். இறை ஆசிரை பெறுவது மட்டுமில்லாமல் கடவுளோடு நாம் பயணிப்போம். கடந்த வாழ்க்கையில் நடந்த செய்த பாவங்கள் அனைத்தும் விட்டுவிட்டு நல்ல வழியில் கடவுளுக்கேற்ற வார்த்தையில் நடந்து கடவுள் கொடுத்த வார்த்தைகளை செவிமடுத்து அவர் பாதையில் வழி நடத்த அதற்கான வரத்தை கேட்டு நாம் அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போமா? ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி ஒன்றாக உருக்கமாக சேர்ந்து ஜெபிப்போம்.
அன்பு இறைவா, இதோ இந்த நாளில் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக கொடுத்திருக்கின்றேன். மிக குறிப்பாக இந்த தவக்காலத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமான அருளின் காலமாக, கொடையின் காலமாக, மீட்பின் காலமாக கொடுத்திருக்கின்றேன். திருப்பாடல் 145 இறைவார்த்தை 18 வாசிப்பது போல, என்னை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் நீர் செவிமடுக்கின்றீர் என்று நாங்கள் வாசித்தோமே. அன்பிறைவா, எங்களுடைய குரலுக்கு நீர் செவிமடுத்து எங்களை ஆசீர்வதித்து எங்கள் வாழ்வில் வருகின்ற துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தும் நீக்கப்பெற்று எப்பொழுதும் உமக்கேற்ற செயல்களில் நாங்கள் வாழ்ந்து நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய அன்பின் பிள்ளைகளாக வாழ வரல உம்முடைய அருளை நிறைவாய் பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.